எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ டியர் வாலண்டியர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒன் தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு ஹாப்பி நியூஸாக அடங்கியிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா hi teck lab னு போட்டிருக்கேன். ஸோ hi teck lab பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் the training date. அதாவது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மெயில் வந்து செலக்டட் மெயில் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு வந்தது இல்லையா, அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வைக்கிறதா லெவன் டுவெல் தேர்ட்டின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சேஞ்ச் பண்ணுறதா மெயிலில் வரல, இருந்தாலும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, ஐடிகே குரூப், அதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஷேர் பண்ணுறதால எல்லாருக்கும் இப்போ வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ட்ரைனிங் இருந்தாலும் இன்னத்துக்கு நம்மளுக்கு மெயில் வந்திருக்கணும். ஸோ இன்னும் யாருக்குமே ரிசீவ் ஆகலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. சரி, என்ன அடுத்த மெயில் வந்தவுடனே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வென்யூ எங்கே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் எப்போ சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கீழவே ஒரு குட்டியாக வந்து ரெடி டு நெக்ஸ்ட் ஜாப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். என்னங்க ரெடி டு நெக்ஸ்ட் ஜாப்னு, எந்த ஜாபே எங்களுக்கு சரியாக மெயில் வராமல் நாங்கள் கஷ்டப்படுறோம், அதுக்குள்ளே அடுத்த ஜாப் போயிட்டீங்களா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ்குள்ளே போகிறது எனக்கு நல்லாவே கேட்குது. அதாவது நம்ம வந்து நிறையவே மெயில் வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக நம்ம இருக்கோம். நிறைய பேர் வந்து மெயில் வரலன்னு சொல்லிட்டீங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு சத்தியமாக என்னால் ரிப்ளை பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்களுக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை எனக்கு. ஸோ ரொம்பவே நீங்கள் கஷ்டப்பட்டுறீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு நம்மளை விட்டு தள்ளி போகுதுன்னா அதோட பெட்டராக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம லைஃப்பில் நிறையவே நம்ம வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் அட்டன் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு தெரியாதில்ல, நம்ம வந்து கேர்ள்ஸ்ன்றதால ரொம்பவே போல்டாகவும் இருக்கணும், ரொம்பவே தைரியமாகவும் இருக்கணும். எல்லா ப்ராப்ளம்ஸையும் நம்ம வந்து எதிர்கொள்கிற அளவுக்கு நம்ம மன தைரியத்தோடு நம்ம வந்து இருக்கணும். ஏன்னா பெண்களை விட ஒரு வலிமையான சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்ம அவ்வளோ வந்து ஒரு டெலிவரி டைமில் நம்ம வந்து அந்த வலிகளையே நம்ம வந்து தாங்கி நம்ம வந்து குழந்தைங்களை பெற்றெடுக்கிறோம். ஸோ இந்த வலியெல்லாம் நம்ம மனசை ஒரு காயப்படுத்துகிற ஒரு சிறு துரும்பாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கணும். அடுத்தடுத்து நம்ம முன்னேறி போகிறதுக்கு நீங்கள் இவ்வளோ டவுனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ ரொம்பவே அவேர்னஸாக இருங்க, போல்டாகவும் இருங்க, தைரியமாகவும் இருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம்.
அந்தோட மோட்டிவேஷனை தான் நான் எனக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கல்வி ஆண்டுகள், அதாவது two thousand twenty four to twenty ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா
பள்ளி கல்வித்துறை வந்து நிறைய விதமான வேலைவாய்ப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. ஸோ இந்த வேலைவாய்ப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதாவது நூற்றி இருபத்தி ஆறு விதமான திட்டங்கள் வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ வாலண்டியர்ஸ் வந்து ரொம்பவே அவேர்னஸாக இருங்க. ஸோ இந்த வாய்ப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தான் கிடைக்க அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த மெயில் வரலன்னு வருத்தப்பட்டிருந்தீங்க இல்லையா, இப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்களுடைய மைண்டே ஃப்ரெஷ்ஷப் ஆகும். இந்த மாதிரி இப்போ நூற்றி இருபத்தி ஆறு வகையான திட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இல்லம் தேடி கல்வியிலிருந்து தான் செயல்படுத்த போகிறாங்க. அதனால் இனிமேல் நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் வந்த வண்ணமே இருக்கும். ஸோ don't worry, எல்லாருமே பி ஹாப்பியாக வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மெயில் வராதவங்க நிறைய பேர் ரொம்பவே டவுனாக இருக்காங்க, ரொம்பவே ஃபீலிங்காக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் ஷேர் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.